திருவண்ணாமலையில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் பார்த்தா தங்கத்துக்கு மேலே பார்த்தா தங்கம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தங்க காசுகள் கிடைக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இதை யார் விட்டுட்டு போயிருப்பாங்க இந்த இடத்துல? அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதை வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஓ இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போக திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நிறைய பேருக்கு இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே இருக்குங்க. ஏன்னா அந்த அளவில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போய் என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா? முதல்ல நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். போகலைன்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு கோவில் இடம் எல்லாமே பார்த்தா சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். சுற்றி பார்க்குற இடங்களாக இருந்தாலும் சரி, ஸோ அங்கே இருக்கிற கோவிலை சரி, எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். பார்க்காம விட்டுறாதீங்க, ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அட்ராக்டிவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவில் பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஒரு இடத்த நம்ம ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தா தரமாக இருக்குது இந்த திருவண்ணாமலையில் இருக்கிற ஜவ்வாது மலை. ஜவ்வாது மலையில் இருக்கிற இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா பணி நடந்துக்கிட்டே இருக்குது. பணி நடக்கும்போது பார்த்தா தங்க காசு புதையல் பார்த்தீங்கன்னா கிடைச்சிக்கிட்டே இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை யார் மிஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க? அதாவது பார்த்தா நம்ம முன்னோர் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஸோ அந்த ராஜாக்கள்லாம் யார் இந்த கோவிலில் இருந்து இந்த மாதிரி தங்க காசு காசுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆட்சியில் கட்டப்பட்ட கோவில் தான். ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தா இப்போ கொஞ்ச நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு உள்ளே இருக்கிற கருவறையில் பார்த்தீங்கன்னா ஸோ கட்டுவதற்காக தோண்டப்பட்டு இருக்காங்களாம். இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்கு. சிதறலடைந்த அந்த ஒரு கருவறை பார்த்தீங்கன்னா கட்டுவதற்கு ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா தோண்டிக்கிட்டு வராங்க. ஸோ ஆய்வாளர்கள் எல்லாரும் பார்த்தா தோண்டி இந்த ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலில் இருக்கிற கருவறை பார்த்தா க்ளீன் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ க்ளீன் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பள்ளம் தோண்ட சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே தங்க புதையல் காசுகளாக பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ இதை பார்த்து அங்கே இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஷாக்கிங்கில் இருந்திருக்காங்க. ஸோ இன்னும் என்ன நடந்திருக்கு, அங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருக்க ஆய்வாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்த தோண்ட தோண்ட பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு மேலே பார்த்தா தங்க காசுகள் பார்த்தீங்கன்னா கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அங்கே இருந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதை ரொம்பவுமே ஆச்சரியமாக பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சிவன் கோவிலில் இருக்கிற கருவறை ராஜகோபுரம் உள்ளிட்ட சிதறலடைந்து கிடக்கிறதா பார்த்தா ஆண்டுக்கு ஆண்டு பார்த்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணுறது வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலை புதுப்பிக்கும் பணி பார்த்தா நடந்துக்கிட்டு வர்றதால ஸோ இந்த ஒரு இடத்த பார்த்தா தோண்டி சீரமைத்தல் பணி பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இங்கே தங்கத்துக்கு மேலே தங்கம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே பழைய கால தங்கங்கள் எல்லாம் பார்த்தா கிடைச்சிருக்கிறதால மொத்தம் நூற்றி மூணு தங்க காசுகள் பார்த்தா கிடைச்சிருக்கு. நம்மளுடைய முன்னோர்கள் மூன்றாம் ராஜராஜ சோழர்கள் வாழ்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தங்கம் கிடைச்சிருக்கிறத பார்த்தா ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த காலம் வாழ்ந்ததுக்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அறிகுறியாக பார்த்தா நோட்டீஸ் பண்ணுவாங்க. இந்த தகவலை கேட்டு அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்தா ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ஆர்வம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு போயிருக்கிறதாவும் இன்னொரு தகவல் பார்த்தீங்கன்னா கிடைச்சிக்கிட்டே இருக்குது. சரி, இந்த ஒரு நியூஸை நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்த இன்ஃப்ளூயன்சர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை பார்த்தா மேக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவில் பார்த்தா இந்த ஒரு பிளேஸில் இந்த மாதிரி தங்க காசுகள்லாம் கிடைக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வமாக பார்க்குறாங்க. அதனால தான் நிறைய பேர் பார்த்தா இந்த நோட்டீஸ் பண்ணி எல்லாருமே பார்த்தா ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு நீங்கள் எல்லாரும் பார்த்தா ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க, சுற்றி அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கிறவங்க பார்த்தா இதை நோட்டீஸ் பண்ணி வந்து பார்க்கட்டும். அப்புறம் என்ன நடந்திருக்குன்னா இந்த தங்க புதையலை எல்லாமே பார்த்தா எடுத்து வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கு பார்த்தா எடுத்து போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன மாதிரி ரிசல்ட்டை சொல்ல போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ இது ரொம்பவுமே பழைய கால தங்கங்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் வெளியே வரப்போகுதுன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த காசுகள் எல்லாம் எந்த காலத்தை சேர்ந்தது, ஸோ அவற்றோட வரலாற்று என்னன்னு பார்த்தா தகவலை தேடிக்கிட்டு இருக்காங்களா. ஸோ ஆய்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சோடனே உங்களுக்கு இன்னொரு வீடியோ பார்த்தோன்னா மேக் பண்ணி போட்டுடலாம். ஸோ ஜவ்வாது மலைக்கு போகாமல் இருந்தால் போய் மறக்காமல் போய் பாருங்கள். ஜவ்வாது மலையில் இருக்கிற கோவில் கருவறையில் தங்க காசுகள் கிடந்ததை மக்கள் மத்தியில் பார்த்தா செம வரவேற்பை வாங்கியிருக்கு. ஸோ நீங்களும் போய் பார்க்காம இருந்தால் போய் மறக்காமல் பாருங்கள். அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அபூர்வமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.